Gautham sir ஸ்டைலில் சொல்லணும்னா, நான் கேட்டது ஒரு ஒரு ஜாலியான ஒரு லவ் படம். ஆனால் அவர் கொடுத்தது செருப்பே போல கொடுக்க ஒரு ஆக்ஷன் படம். ஸோ அந்த மாதிரி அதுதான். So it was one was that. And other one என்னன்னா, இப்போ இவங்க சொன்ன மாதிரி என்ன பேக்ரவுண்ட்ல என்ன எது இருந்து வந்துச்சுனாலும் ஹார்ட் ஒர்க் இதுன்னு. ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்லைங்க, hard work, time and then hard work, time and இது எல்லாமே சேர்ந்து அமையணும். அது அமைஞ்சா மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு ஆஹ் இந்த ஜேர்னியில் நான் கற்றுக்கிட்ட விஷயம். So thank you sir for that. And and அதுக்கப்புறமா இந்த படத்துல வந்து யானிக் பென், சிவகார்த்திகேயன் படத்துல, மாவீரன் படத்துல பண்ணியிருக்காங்க, ஜவான் ஷாருக் கான் சார் படத்துல பண்ணியிருக்காங்க. And அந்த வரிசையில ஜாஷ்வா ஆஹ் அவ- ஆஹ் படம் அவங்க தான் பண்ணாங்க. அதுல நான் ஒர்க் பண்ணதுல வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அண்ட் அவர் என்னன்னா, இந்த படத்துக்கு ஜாஷ்வாக்கு நான் பாரிஸ் போயிட்டு அந்த ஸ்டண்ட் வீடியோ நீங்க பாத்தீங்க, அதுக்காக போயிட்டு நான் கத்துக்கிட்டு வரும்போது எனக்கு இந்த படத்துக்கு கத்துக்கிட்ட அந்த ஸ்டண்ட், எம்எம்ஏ, பார்க்கோர் எல்லாமே இந்த படத்துக்கு மட்டும் வந்து எனக்கு தெரிஞ்சு வரப்போற ஃபியூச்சர் படத்துக்கு எல்லாத்துக்குமே it's gonna be very useful. So I am glad. Thank you Yannick for that. Love you lot. And music பாட்டு வந்து ஆஹ் கார்த்திக் ப்ரோ சூப்பராக பாட்டு கொடுத்துருக்காரு. எனக்கு பிடிச்ச பாட்டு வந்து தப்பாசு நேரம். ஸோ அண்ட் பிஜிஎம்க்கும் சூப்பராக ஸ்கோர் பண்ணியிருக்காரு. நீங்கள் தேட்டரில் பார்க்க போறீங்க. And Kathir sir, thank you so much sir for showing me beautifully on screen. And editor Antony Anna for your cuts, thank you Anna. And Kapila for the poster design. எனக்காக நான் இதுன்னு பேசினேன், ரொம்ப close friend. So thank you Kapila. And and கூட ஒர்க் பண்ண நடித்த ஆக்டர்ஸ் வந்து டிடி. ஸோ டிடிகா, thank you so much for being very supportive on screen, off ஸ்க்ரீனும். So thank you. And அவங்களோட என்னன்னா ஜாலியாக ஒரு ஜாலியாக அவங்களோட சீரியஸாக நடித்தேன் பேசிக்லி. ஏன்னா படம் ஃபுல்லாக ஒரு மாதிரி அந்த ஜோன்ல தான் இருக்கும். ஸோ ஜாலியாக அவங்களோட சீரியஸாக நடித்தேன். அண்ட் கிருஷ்ணா ப்ரோ நடிச்சிருக்காரு. அண்ட் அவரோட ஜாலியாக நான் சீரியஸாக சண்டை போட்டோம். ஸோ அந்த மாதிரி கிருஷ்ணா. அண்ட் then other artist Rahi பண்ணியிருந்தாங்க, thank you. And Mansoor Ali Khan sir, அதுக்கப்புறமா கிட்டி கிட்டி சார் அண்ட் விசித்ரா மேம் எல்லாருமே பண்ணியிருக்காங்க. So thank you. And last but not the least, I would கைவிடாம என்னை பிடிச்சி என்னை கூட்டிட்டு வர ப்ரொடியூசர் சார், ரொம்ப ரொம்ப thanks, thank you. And Joshua மக்களோட பார்க்கறதுக்கு நான் மரண வெயிட்டிங்க. Thank you so much. எல்லாம் தியேட்டர்ல வந்து பாருங்க. March first, see you in theatres.
Thank you, thank you so much மச்சான். கங்க்ராச்சுலேஷன் ஃப்ரம் உங்க ஃப்ரெண்ட் சைட்ல இருந்தும், and we are so happy. Thank you so much. So yes, இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். அஹ் நம்ம ட்ரெய்லர்ல பார்க்கும்போது பாக்குறதுக்கு இந்தியன் ஜெட்லி மாதிரியே இருந்தீங்க. டெஃபினட்டா வந்து இந்த படம் ஒரு பெரிய சக்சஸ் ஆகும். ஹார்ட் ஒர்க் ஆன பதில் வந்து டெஃபினட்டா உங்களுக்கு சீக்கிரமா கிடைக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். Thank you, thank you so much. And yes.
Um, Straight away, Ishari sir, thank you so much. இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்டலான ஃபிலிம் தான், Uh, ஒரு ஆக்ஷன் ஃபிலிம், ஏதோ எக்ஸ்பெரிமெண்டல் ஜோனில் தான் இருக்கும் சார் அப்படின்னு சொன்னப்போ you were so wholeheartedly ready. அதுக்கப்புறம் நீங்கள், also I would love for you to interfere, நீங்கள் இன்டர்ஃபியரே பண்ணல. Your go ahead அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் காப்பி தான் நீங்கள் பார்த்தீங்க. I'd like to thank you for giving me an opportunity to to do a film the way I wanted to make it. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா sometimes we don't get to make the film the way we want to make it. இதில் வந்து he gave us complete freedom, என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. I I asked for a couple of things. எனக்கு யானிக் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். He organised for that and uh, we put together the film. Um, அவங்க சொன்னாங்க ராஜா வீட்டு கன்னுக்குட்டி அப்படின்னு. I agree, but that's also not true because அது ஒரு ஈஸி இல்லை, அந்த பொசிஷனே ஈஸி இல்லை. ஆக்சுவலாக நானும் ஃபர்ஸ்ட் வரும்னு பார்க்கும்போது அப்படிதான் தோணுச்சு. But I'm not negative thinking person, so அந்த தாட் ஒரு ஒன் செகண்ட்லேயே எனக்கு போயிடுச்சு. And then after interacting with him, I got to know that uh, he's a solid, uh, hardworking kid, and uh, he's a kid actually. Uh, Varun வந்து ஒரு ஒரு மெச்சூரான ஒரு அடல்ட் என்னால் பார்க்கவே முடியல. I'm saying this with experience. ஒரு பத்து பதினஞ்சு படத்தில் நடிச்சதுனால நான் சொல்றேன், it's very very difficult to stand in front of camera. இது நான் ஒரு பெரிய நடிகர் நினச்சி நான் சொல்லல, பட் ஜஸ்ட் அந்த சின்ன எக்ஸ்பீரியன்ஸ்லேயே சொல்றேன். கேமரா முன்னாடி வந்து நின்று ஒரு நூறு பேருக்கு முன்னாடி இன்ஹிபிஷன்ஸே இல்லாம நடிக்கிறதுன்றது வந்து ஒரு ஈஸியான விஷயமே கிடையாது. So lot respect for actors. அதுல இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளோசிவான ஒரு ஆக்ஷன் ஃபிலிம்ல பாடி டபுள்லாம் யூஸ் பண்ணாம ஸ்டன்ட்ஸ் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு டெலிவர் பண்ணார் Varun, and I like to thank him for that. He we we worked together on this film. Like uh, initially என்னுடைய see, நான் மைன்யூட்டா வந்து கண்ட்ரோல் பண்றது இல்லை actors. So I think he was expecting that. He was expecting me to control him, minute இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க நான் சொல்லுவேன் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தார். பட் நான் சொல்லவே இல்லை. I just give the scene and I wait to see what he uh, brings to the table. So ஒரு டூ த்ரீ டேஸ் ஆச்சு எங்களுக்கு வந்து அது செட் ஆகிறதுக்கு. But then finally we found that space, and then from then on there was no looking back. Uh, thank you, Varun, for all the hard work, and I, I really respect that, and I know how difficult it is. It's not easy to pull off uh, what you did on screen. And so easily, I think at some point, பாதி படம் வந்து செருப்பே இல்லாம ஷூவே இல்லாம பேர் ஃபீட்டா நடிச்ச ஆக்ஷன் சீக்வன்சஸ் நிறைய படத்துல. So sorry if we put through put you through you know all that, but then you did it with a smile on your face. Huh?
Anything for Joshua. Thank you. Uh, the same note, I'd like to thank uh, Krishna. Uh, Krishna is a hero himself, and uh, இந்த படத்துல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் ஒன்று பண்ணணும், கிருஷ்ணா do it for me கேட்டப்போ I do it for you sir அப்படின்னு சொல்லி Krishna came on board. I'd like to thank Krishna. Seeing both of them on screen together gave me a lot of ideas actually. Um, I also wanted to take the story forward also in case you know everybody likes the film. So this film could be a series of films. Rahi, um, um, you know, uh, thank you. Um, she she gave us what we needed for this role, and uh, I'd like to thank Rahi. And also very importantly, Kitty sir. I am a big fan of Kitty sir. அவர் விண்ணைத்தாண்டி வருவாயில எனக்கு அஹ், சிம்புவோட அப்பா பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த படத்துலையும் நீங்க இருக்கணும் அப்படின்னு கேட்டப்போ, you know middle of whatever he was doing, he came and ஒரு ஒரு ஸ்பெஷலான ஒரு ஒரு ரோல் ஒன்று பண்ணியிருக்காரு இதில். I'd like to thank him and everybody else you know who was part of this film. D D, of course, again, துருவ நட்சத்திரம் கூட பண்ணாங்க. ஒ- ஒ- அதே ரோல் தான் டிடி, அதோட எக்ஸ்டென்ஷன் தான். மேபி அந்த கேரக்டரா கூட இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் அவங்ககிட்ட. அவங்களும் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எனக்கு இதை வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஒரு கனெக்ட் இருக்கு ஆக்சுவலாக. அந்த படம் வரும்போது மேபி தெரியும் டிடியோட character. Kathir sir, thank you so much. கதிர் வந்து இந்த படத்தில் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி ஒர்க் பண்ணியிருக்காரு. It's an action film, not easy to shoot. நிறைய மூமெண்ட்ல இருக்கும் அஹ், படம். அஹ் கதிர் இப்போ ரஜினி சாரோட படம் ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. Like to thank Kathir. And Karthik is a frequent collaborator on my independent music. இந்த படத்தில் கார்த்திக் பண்ண நல்லா இருக்கும்னு தோணுச்சு. So we brought Karthik on board and we got some special songs. ஒரு ரெண்டு பாட்டு வந்து படம் பார்த்துட்டு அவர் வந்து ஸ்கோர் பண்ணாரு. And I was happy to work with Vignesh Shivan on one song, Madhan Karky and Vivek on another song, and Gaana Guna அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பாட்டு ஒரு பாட்டு பாடியிருக்காரு. That's also come out really well, and when you see the film, you'll know it. It is a special film for me, ஏன்னா இது வந்து ஒரு ஆஹ், ஒரு நியூ கமரோட நான் ஒர்க் பண்ண ஒரு படமாக தான் நான் பார்த்தேன், and I was able to do what I want. And uh, like I said, I'd like to thank uh, the producer again for giving me the opportunity. Uh, I'm looking forward to seeing this film in the theaters with all of you. Thank you.
Thank you, thank you so much sir. உங்களுடைய ஃபேனா நாங்களும் எப்பெல்லாம் அந்த படம் பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மார்ச் ஃபர்ஸ்ட் எல்லாருமே அதுக்காக வெயிட்டிங். அண்ட் எஸ், ஸோ பொதுவா வந்து வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அப்படின்னு சொன்னாலே அவங்களுடைய படம் கண்டிப்பா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட நம்ம தியேட்டர்ஸ்ல போய் உட்காருவோம். அதே
வணக்கம். இந்த மாதத்துலேயே ரெண்டாவது தடவை உங்களை சந்திக்கிறேன். போன மாதம் சிங்கப்பூர் சலூன் ப்ரெஸ் மீட்டு இதே இடத்துல, அந்த படமும் நல்லா போய் வேல்ஸ் ஃபிலிம்க்கு ஒரு ப்ராஃபிட், சின்ன ப்ராஃபிட்டை கொடுத்துருக்கு வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் லிமிடெடுக்கு. So March first Joshua Imai Pol Kaakha release ஆகுது. அதுவும் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலுக்கு ஒரு ப்ராஃபிட்டை கொடுக்கும்னு நினைக்கிறேன். கொடுக்குமா சார்?
Thank you, hopefully அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்கள் இப்போது இந்த ட்ரெய்லரை பார்த்தீங்க, சாங் பார்த்தீங்க, ஃபைட் பார்த்தீங்க. அதாவது ஒரு கௌதம் சார் சொன்ன மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் படம் அப்படின்னு தான் என்கிட்ட சொன்னார். Okay sir, please go ahead அப்படின்னு சொன்னேன். நான் பொதுவாக எந்த படத்துலையும் ஷூட்டிங்லேயோ கதையிலையோ எதுலேயுமே தலையிட மாட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டோரி கேட்டு அது பிடிச்ச உடனே கோ ஹெட் தான். பூஜைக்கு போவேன், அதுக்கப்புறமா ப்ரெஸ் மீட்டுக்கு வருவேன். அவ்வளோதான் என் வேலை. ஒரே ஒரு நாள் கூட ஷூட்டிங் போனதில்லை. பட் ஜோஷ்வாக்கு மட்டும் ஒரு ரோட்ல போகும்போது என்னத்துக்குடா வண்டியெல்லாம் நிறுத்துறாங்கன்னு பார்த்தாக்கா நம்ம படம் ஷூட்டிங்கே நடந்துட்டு இருக்கு, சரி போகாம இருந்தால் நல்லா இருக்காதுன்னு இறங்கி நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஷூட்டிங்குன்னு பார்த்தேன். ஒரு இருபத்தஞ்சு படத்தில் எடுத்ததில் இந்த ஜோஷ்வா படம் ஷூட்டிங் தான். அது கூட ஒரு டென் மினிட்ஸ் போய் இவரை பார்த்துட்டு பேசிட்டு வந்தேன், டைரக்டரை பார்த்துட்டு. அப்போ கூட படத்தை பற்றி பேசல, வேற விஷயத்தை பற்றி தான் பேசிட்டு வந்தோம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் என்கிட்ட இந்த கதையை சொல்லும்போது என்னுடைய சிஸ்டர் மகாலட்சுமி சொன்னதான் வருண். ஸோ வருண் வந்து நான் எடுக்கிற படத்துலலாம் ஒரு கேமியோ மாதிரி பண்ணிட்டு இருப்பாப்புல. ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு சின்ன படம் பப்பின்னு ஒரு படம் இருக்கும். அந்த படம் ரொம்ப டீசெண்டாக பண்ணிச்சு. அது ஒரு காமெடி படம். யோகி பாபுவோட வருண் ஆக்ட் பண்ணியிருந்தாப்புல. பட் கௌதம் மேனன் சாரோட ஒரு படம் பண்ணும்போது அது வந்து ஒரு லவ் படமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஜிவிஎம் சார் வந்து லவ்வுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆனவர். ஸோ அவர் படங்கள்லாம் லவ் இல்லாமல் இருக்காது. அவர் படத்தை நான் லவ் பண்ணுறவன். அதனால சரி இன்னும் ஒரு லவ் ஸ்டோரி எடுப்போம், வருணை கூட்டிகிட்டு போய் அவர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டு காமிச்சோன்னா ஓகே சாக்லேட் பாய் மாதிரி இருக்கான், நல்ல ஒரு சூப்பர் லவ் ஸ்டோரி பண்ணிடலாம் அப்படின்னாரு. அதில் ஆரம்பித்து அப்படியே ட்ராவல் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஒரு ஏன் ஒரு ஆக்ஷன் பண்ணலாமே சார் அப்படின்னாரு. சார் நான் வருணை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, அவன் நல்லா வரணும் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டேன். அதே மாதிரி அவனை நல்லா ட்ரெயின் பண்ணி இன்னைக்கு இந்த அளவுக்கு நிறுத்தியிருக்காரு. Thank you very much sir. At this centre have to thank you. So Varun வந்து ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் கிடையாது. அவனை மாதிரி ஒரு கஷ்டப்பட்டு சினிமா நடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி இல்லை அப்படின்னு டைரக்டர் சார் சொன்னார். அதே மாதிரி ஒரு சினிமா நடிக்கிறதுக்கு என்னெல்லாம் தகுதி வேணுமோ அந்த தகுதியை எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த படத்திலேயே ஹீரோவாக ஆக்ட் பண்ணுறதுக்கு இது பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரொடியூசருடைய சிஸ்டர் சன்னோ அந்த மாதிரிலாம் எதுவுமே நானும் போக மாட்டேன், அவங்களும் அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க. ஒரு ஆர்டிஸ்ட் எப்படி ஆக்ட் பண்ணணுமோ அந்த மாதிரி ஆக்ட் பண்ணி இந்த படம் நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபிலிம். கௌதம் சார் சொன்ன மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம். நிச்சயமாக இந்த யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் இது ரொம்ப பிடிக்கும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் ரொம்ப இதை பார்ப்பாங்க. இது ஒரு யங்ஸ்டர்ஸ் பார்க்க வேண்டிய, இப்போ பார்த்தீங்க ஒரே ஒரு ஸ்டண்ட்டு பார்த்தீங்க, இந்த மாதிரி படத்தில் பத்து ஸ்டண்ட் இருக்குது. படம் ஃபுல்லாக ஸ்டண்ட்டு தான். ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி தான் எடுத்திருக்காங்க. அவர் கேமராமேன் கதிர் சாரும் கார்த்திக் மியூசிக்கும் கூட ஆக்ட் பண்ண ஹீரோயின் ராகி ஆகட்டும், எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக இந்த வில்லனாக பண்ணியிருக்க கிருஷ்ணா வந்து நிறைய ஹீரோவாக பண்ணியிருக்காரு. பட் கௌதம் சார் கேட்டுக்கிட்டதுனால அவர் இந்த படத்தில் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருக்காப்புல. ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. நடித்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. நிச்சயமாக இந்த படம் ஒரு நல்ல படமாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்றது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ மார்ச் ஃபஸ்ட்டு எல்லாரும் தேட்டரில் பார்க்க போகிறீங்க, பார்க்க போகிறாங்க. நிச்சயமாக நல்லா வரும்னு எதிர்பார்க்குறேன். Thank you, thank you very much.